நாம கலப்பை புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய நண்பர்களே, Kms Agriculture Farm Saravanan. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து குருவை நடவு தான். குருவை நடவு பெரும்பாலும் நட்டு நட்டாச்சு, நட்டுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் நடவு வந்து ரொம்ப ஒரே டயத்தில் தண்ணி ஆற்றுல தண்ணி வராததுனால நம்ம போர் வச்சு பண்ணுறதுனால கொஞ்சம் சன்னமாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுலேயுமே அப்படி கொஞ்சம் கொஞ்சம் குருவை ரொம்ப கம்மியாக நடக்கும் பொழுதும் ஆள் உள்ளூர் ஆள் டிமாண்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா நூறு நாள் வேலை தான். அது அப்புறம் பார்ப்போம். இப்போ வந்து நம்ம இந்த ஆள் ப ஆள் வந்து நமக்கு வடக்கன்ஸ், அதாவது இந்த பீகாரு, கல்கத்தா, அந்த அந்த வட மாநிலத்துலேருந்து வந்திருக்கவங்க எல்லா ஃபீல்டுலேயுமே ஃபஸ்ட்டு திருப்பூர் தான் வந்தாங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடின்னு சொல்லி சொன்னாங்க, ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. அப்புறம் அவங்க இல்லாத ஃபீல்டே கிடையாது. இப்போ ஹோட்டலுக்கு போனோம்னா, ஜூ எந்த கடைக்கு போனோம்னாலும் ஸ்வீட்டு கடையிலேருந்து எல்லா இடத்துலையும் அவங்க தான் வேலை பார்க்குறாங்க. இப்போ முக்கியமாக விவசாய ஃபீல்டுக்கும் வந்துட்டாங்க. அதை முன்னாடியே வந்துட்டாங்க. எங்கள் ஏரியாவுக்கு இவ்வளோ நாள் வராமல் இருந்தாங்க. இவ்வளோ நாள் நாங்கள் போட்டு இந்த உள்ளூர் ஆள் தான் போட்டு கெஞ்சி அடித்து பண்ணி செஞ்சு நட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ உள்ளூர்லேயும் வந்து நட ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியூர்லேருந்து சில அதுக்கும் சில புரோக்கர்லாம் அந்த மிஷினுக்கு எடுக்கிற மாதிரி சில பேர் அதுலேயும் வந்து புரோக்கர் நம்ம ஆளுங்க கமிஷன் மாதிரி வாங்கிட்டு அவங்கள அனுப்பிவிட்றாங்க. இதில் வந்து நட்டோம்னா நடவு சூப்பராக நடுறாங்க. இதில் வந்து செலவு கணக்கு நான் சொல்கிறேன் கேட்டுக்கங்க. இந்த நமக்கு இந்த வெளி வட வட இந்தியர்களை வச்சு நடும்போது, அதாவது வடக்கன்ஸுன்னு சொல்கிறது ஒரு மாதிரியாக இருக்குது, அதனால தான் சொல்கிறோம். வட அவங்கள வச்சு நடும்போது ஒரு ஏக்கருக்கு அதாவது இவங்களுக்கு நாலாயிரரூவா வாங்குறாங்க. அதில் வந்து ஆக்சுவலாக அவங்களுக்கு போகிறது கம்மி தான். அதில் வந்து இந்த இடையில சொல்லி வருவாங்க, கமிஷனாக எடுத்துடுறாங்க. அது எல்லாமே நம்ம அதெல்லாம் அந்த அதெல்லாம் நம்ம இது இப்போ அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். ஏக்கருக்கு நாலாயிரம் நம்ம கொடுக்குறோம். இதில் என்ன நாலாயிரம்னா நாற்று பறிக்கிறது அவங்களே பறிச்சிடுறாங்க. நாற்று பறித்து கொண்டாந்து நடுறது தான் நாலாயிரம். அவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டியது அஞ்சு கிலோ அரிசி, அவ்வளோதான். ஒரு நாளைக்கு அஞ்சு கிலோ அரிசி ப்ளஸ்ஸு சிலிண்ட்ரு. அவங்க இந்த சப்பாத்தி இந்த மாதிரி தான் போட்டு சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு இதை கொடுத்துட்டோம்னா வேறு எந்த பிரச்சனையுமே இல்லை. வயலை காமிச்சிட்டோம்னா அவங்களே நாற்று பறிக்கிறாங்க, நடவு நடுறாங்க, எந்த தொல்லையுமே இல்லை. இதில் இன்னொன்று, நம்ம ஆளுங்களை வச்சு நடும்போது ஒரு ஏக்கருக்கு ஒரு மாவுக்கு ஏழு ஒரு மா நூறு குழிக்கு, ஒரு நண்பர் கூட ஒரு மானா என்னென்னு தெரியலன்னு சொல்லியிருந்தாப்புல. அதனால் நூறு குழிங்கிறது ஒரு ஏக்கருங்கிறது முந்நூறு குழி. ஒரு ஒரு ஏக்கருக்கு இருபத்தி ஒரு ஆள், நூறு குழிக்கு ஏழு ஆள் கேட்பாங்க. இருபத்தி ஒரு ஆளுக்கு இரநூறுவானா நாலாயிரத்தி இரநூறுவா அதே வந்துடுது. அதை இல்லாமல் நாற்று நம்ம சாதாரணமாக விற்று விட்டு பறிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முப்பது கட்டு முப்பத்தஞ்சு கட்டு பறிப்பாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு கட்டுக்கு நாற்பது ரூபானாலும் முப்பது கட்டு வச்சுக்கிட்டாவே ஆயிரத்தி இரநூறுவா வந்துடுது.
அதை நம்ம கொண்டு வந்து சேர்த்து அதை அதாவது அள்ளி அதை அரித்து அள்ளி கொண்டாந்து வைக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு பைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து ரெண்டாயிரரூவா வரைக்கும் கேட்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க நம்ம இந்த செலவை பார்க்கும்போது இதில் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா நமக்கு கூட செலவாகுது. இவ நம்ம வந்து இப்போ நம்ம ரொட்டேட் வச்சு நல்லா உழுவுறோம். உழுதுட்டு கடைசி உழவுல முன்னாடி நுண்ணூட்டம் இல்லை அசோஸ்பைரில்லம் உயிர் உரம் அடி உரம் என்ன வேணாலும் போட்டுட்டு மோடு பள்ளத்தை எடுத்துகிட்டு தட்டி விட்டோம்னா போதும். எந்த தொல்லையுமே இல்லாமல் அரிச்சு கொண்டாந்து நட்டுறாங்க. அப்புறம் நம்ம நாற்று விட்றோம் பாருங்கள், அது வந்து நம்ம சாதாரணமாக நம்ம உள்ளூர் ஆள் பொ பொம்பளை ஆள் வச்சு நடும்போது ஒரு ஒரு அதாவது ஒரு பை ஒரு பை நாற்று வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை மாதம் நடவு நடுது. இவங்களுக்கு ஒரு ஒரு பை நாற்று வந்து இன்றைக்கி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா ஆயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் விற்கிது. இவங்க நடும்போது ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு கிலோ போதும். பதினஞ்சு கிலோ எழுநூறுவா, அது ஆயிரத்தி அதில் ஆயிரத்தி முந்நூறுரூவா வருது. அதில் ஒரு எழுநூறுவா நமக்கு மிச்சப்படுது. கிட்டத்தட்ட இவங்களுக்கு மொத்த நடவு செலவே நாற்று அந்த அரிசி கொடுக்குறது எல்லாமே சேர்த்தாவே ஒரு நாலாயிரரூவா நாலாயிரத்தி எழுநூறுவா நாலாயிரத்தி எண்ணூறுரூவாயில் முடிஞ்சிருது. ஐயாயிரரூவா வச்சுக்கோங்களேன், அதில் முடிஞ்சிருது. இதே உள்ளூர் ஆள் நடவு நடும்போது அவங்களுக்கு நடவு சம்பளம் ஆறாயிரத்தி முந்நூறுரூவா, நாற்று பறிக்கிறது எல்லாம் சேர்த்து, அப்புறம் விதை நெல்லில் ஒரு எண்ணூறுரூவா, அப்புறம் அவங்களுக்கு டீ வடை இதெல்லாம், அப்புறம் வந்து டீ ரெண்டு வடை வாங்கி கொடுக்கணும், மத்தியானம் ஒரு டீ பிஸ்கட் வாங்கி கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் ஈவினிங் வந்து நம்ம திரும்ப அந்த இது இந்த டோட்டல் கணக்கு பார்க்கும்போது இவங்க கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவாலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் எக்ஸ்ட்ரா வந்துடுது. இது ஒரு நாலு ஏக்கர் நம்ம ஒரு ஒரு நாலு ஏக்கர் எக்ஸாம்பிள் நாலு ஏக்கர் வச்சுக்கிட்டாவே பத்தாயிரரூவாங்கிறது எவ்வளோ பெரிய பணம், அதே வந்து பெரிய பெருசாக போயிடுது. இதில் இன்னொன்று ஆள் வந்து நமக்கு டிமாண்ட் ஆகிறது உள்ளூர் ஆளுங்க, நம்ம உள்ளூர் ஆளுங்களை எந்த குறையுமே சொல்ல முடியாது. நடவுலையும் சரி எந்த வேலையாக இருந்தாலுமே சரி டெல்டா மாவட்டத்தில் எல்லாமே நம்பர் ஒன் சூப்பராக வேலை செய்வாங்க. அதே நேரத்தில் இப்போ என்ன காரணம்னா கவர்மெண்ட் அரசாங்கத்துலேருந்து கொண்டு வந்த நூறு நாள் வேலை திட்டம். இவங்க நூறு நாள் வேலையில் போட்டி போட்டுக்கிட்டு இந்த கவர்மெண்ட் அந்த கவர்மெண்ட் இல்லை, இந்த மொத்தத்தில் எந்த கவர்மெண்ட் வந்தாலும் ஓட்டு ஓட்டு அரசியல் தான் பண்ணுறாங்க. நூறு நாள் வேலையில் சம்பளத்தை ஏற்றிட்டே போகிறதுனால தான் விவசாயத்துக்கு வர்ற ஆள் சுத்தமாக டிமாண்ட் ஆகுறது. கொஞ்சம் நேரம் ஆத்தாங்கரை சுற்றுறாங்க, கொஞ்சம் நேரம் ஏதாச்சும் பண்ணிவிட்டு உட்காந்து தூங்குறாங்க. நாங்கள் என்ன நம்ம என்ன சொல்கிறோம்னா விவசாயிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கவர்மெண்ட்லேயே நீங்கள் நூறு நாள் வேலையை எங்களுக்கு அனுப்புங்க, பாதி சம்பளத்தை வேணாலும் நாங்கள் தர்றோம்னு சொல்லி எத்தனையோ தடவை போய் மனு கொடுத்தாச்சு. கலெக்டர் ஆஃபீஸில் சொன்னோம், போகிறோம் இங்கே எல்லாத்துலேயும் சொல்லியாச்சு, எம்எல்ஏட்ட சொன்னோம், எல்லாம் சொன்னோம். எல்லாம் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு போயிடுறாங்க. நூறு நாள் வேலையை வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்தினா தான் இந்த விவசாயத்தையே காப்பாற்ற முடியும். இதை வந்து எல்லாருமே வலியுறுத்தி இந்த வீடியோ வந்து குறிப்பாக ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் எல்லார் கவனத்துக்கும் போட்டோம், நம்ம முதலமைச்சர் கவனத்துக்கும் போட்டோம். நீட்டு எதிர்ப்பு, அந்த எதிர்ப்பு, இந்த எதிர்ப்புன்னு சொல்லி இவ்வளோ மத்திய அரசு எதிர்த்து எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த விவசாயத்துக்கு வந்து நூறு நாள் வேலையை வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்தணுங்கிறது எல்லா முதலமைச்சருமே டெல்டா நாங்கள் விவசாயி விவசாயின்னு சொல்லிக்கிறாங்க ஒழிஞ்சு விவசாயிகளுக்கு ஒன்றும் செய்கிற மாதிரி தெரியலை. அதனால தான் ஆள் டிமாண்ட் ஆகுது. அதனால தான் இப்போ நம்ம வடக்கன்ஸ் வந்து நடவுலையும் இப்போ வந்து சூப்பராக நட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த ஒத்தப்பத்தி நடவாக இருந்தாலும் எந்த நடவாக இருந்தாலும் நடவில் வந்து நடவு மானியம் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஏக்கருக்கு நாலாயிரம் கொடுக்குறாங்க, அதையும் வாங்கிருங்க.
மற்றபடி வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க பண்ணி ஆதரவு கொடுங்க. விவசாயத்தை காப்பாற்றணும், விவசாயிகள் லாபகர விவசாயத்தை லாபகரமாக மாற்றணுங்கிறது தான் எங்களோட நோக்கம். நன்றி.